அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி பகுதியில அமைஞ்சிருக்கிற ஒரு திப்பனூர் ஏரியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது புளியம்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட முல்லை நகர் பகுதியில மிக அருகாமையில் ஒட்டி இருக்கக்கூடியதான் இந்த திப்பனூர் ஏரி. இந்த ஏரியில அதாவது போச்சம்பள்ளியிலிருந்து புளியம்பட்டி வரைக்கும் போற சாலையில இடைப்பட்ட பகுதியில இருக்கு. போச்சம்பள்ளியிலிருந்து புளியம்பட்டி போயிட்டே இருக்கும்போது அந்த ஏரி தெரியும். ஏரியில என்னடா திடீர்னு நடுவுலயே மக்கள் நின்றுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போதுதான் இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு கிட்ட போய் பார்த்தோம். அந்த ஏரியினுடைய சென்ட்ரா எந்த டச்சப்பும் இல்லை, சென்ட்ரா ஒருத்தன் நின்று என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதுதான் என்னதான் செய்யறான்னு பார்க்க போலான்னு போய் பார்த்தாதான் தெரியுது, இந்த ஏரியினுடைய குத்தகை காலம் முடிஞ்சிட்டு இன்னும் ஏரியை லீஸுக்கு விடாததுனால ஏரியை சுத்துமே மக்கள் இருக்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியுது. போய் பார்த்தா ஏரிய சுத்தும் நூத்துக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. எல்லாம் வேட்டைக்காரங்க தான். சரி, யாரா இதெல்லாம் இன்னும் புது புதுசா இருக்கிறாங்களேன்னு போய் பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த ஏரியினுடைய குத்தகை காலம் முடிஞ்சிடுச்சு, ஊர் பொதுமக்கள் மீன் பிடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கணக்கு. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா திப்பனூர் ஏரி சுமார் வந்து ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரிக்கு வந்து பாரூர் ஏரியிலிருந்து தான் தண்ணி வந்து ஆண்டுதோறும் வருது. பாரூர் ஏரியும் ஒரு மிகப்பெரிய ஏரி. அதுல இருந்து அந்த மதகுகள் திறக்கும் போது அதுல இருந்து மீன்கள் எல்லாம் கொஞ்சம் வந்துடுது. அது ஜம்முகூடப்பட்டி அந்த வழி ஃபுல்லுமே வந்து மீன்கள்லாம் நிறைய பிடிப்பாங்க. அதுல மீறி வர்ற ஏரி அந்த மீன்கள்லாம் வந்து இந்த ஏரியில வந்து சேவ் ஆகுது. இந்த ஏரியில இருந்தும் மற்ற இடங்கள்லாம் போகுது. சரி, இந்த ஏரியை ஏழை எடுத்தவர் இந்த டைம் வந்து குத்தகைக்கு வந்து உம் தொடர்ந்து மழை பெய்யுது இல்லையா, நீர் வந்துட்டே இருக்கிறதுனால ஏரியினுடைய நீர் வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுனால மீனை வந்து பிடிக்க முடியல.
நல்ல சைஸாக தான் மாட்டுது உங்களுக்கு மட்டும். ஆ.
குத்தகை காலம் முடிவடை போகுது. ஆனா தொடர்ந்து மழை பெய்யுது, ஏரியில தண்ணி வந்துட்டே இருக்குது. அதனால வந்து இந்த மீன் வந்து பிடிக்கவே முடியல. நிறைய மீன் உள்ள இருக்கு, அதாவது டன் கணக்குல இருக்குது மீன்.
ஆ.
இதுதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியில இருக்கிற மீன் குத்தகை காலம் நிறைவடை எப்படா முடியும்ன்ற மாதிரி பார்த்துருப்பாங்க போல இருக்குது. இது நமக்கு தெரியல, போச்சம்பள்ளியே இருக்கிறோம், பக்கமே இருக்கிறோம், நமக்கு தெரியல. ஆனா இந்த ஏரியில குத்தகை காலம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சு, அதாவது வெளி மாநிலத்துல இருந்து மட்டும்தான் வரல, அதாவது தருமபுரியில இருந்து வந்துக்கிறாங்க, திருப்பத்தூர், தருமபுரி, அதே மாதிரி ஊத்தங்கரை சைடு, அத வாணியம்பாடி, ஆம்பூர்ல இருந்தெல்லாம் கூட கார்ல வந்து நின்று மீன் பிடிக்கிறாங்க.
ஆ. எ- எ- எத்தனை கிலோ வரும் அது ஒரு மீன்?
இருசக்கர வாகனத்தில் நிறைய இளைஞர்கள், லேடிஸு, ஜென்ஸு எல்லாமே பார்க்க பார்க்க முடியுது.
ஆ ஆ சரி, உள்ளே போட்டுருங்க. அந்த பேக்கோட கொஞ்சம் எடுத்து காட்டணும் அப்படி. உளுந்த பிடிங்கி பிடிச்சிக்காம.
வெளியில இருந்தெல்லாம் வந்து வந்து பிடிச்சிட்டு போறாங்க. நம்ம என்ன ரீசன்னே தெரியல. அதுக்கப்புறம் விசாரிச்ச பின்னால்தான் தெரியுது, இந்த பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல இருந்து இன்னும் வந்து அழைப்பு கொடுக்கல, ஏரியை வந்து மீன் குத்தகைக்கு விட போறோன்ற அழைப்பு கொடுக்காததுனால ஊர் பொதுமக்களுக்கு
கை இருக்கிறது இழுத்து
ஏலம் விட்டவங்களே பிடிக்க முடியல இதெல்லாம்.
நல்ல ஒரு ஜாக்பாட் கிடைச்சது.
ஆ, அப்படி
இந்த ஏரியை சுத்துமே நூத்துக்கணக்கான ஆட்கள் நிக்கிறாங்க.
ஊர்ல ஒரு டைம் போக மைக் இருக்கு பாரு.
ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது கிலோ
ஆமாம்,
கோல்கேட்ல கிளிக் பண்ணா மைக்கில் காது
வரைக்கும் பிடிக்கிறாங்க ஒவ்வொரு இளைஞர்களும். இந்த தகவல் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஷேர் ஆகி போனதுனால பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்து பிடிக்கிறாங்க.
மாதிரி உனக்கு தான் அதிகமாக மாட்டும் போல இருக்குது.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், ஊத்தங்கரை இதெல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு ச- வாணியம்பாடி
ஏய், நேற்று நைட்டு வந்து பட பட படம் நாலு அடிச்சு கூட எங்களுக்கு யாரும் ஒரு மீன் கூட மாட்டல கேளு.
அந்த சைடு வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சு வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அது மாட்டுச்சேன்னா எனக்கு அப்படியே சொல்லுங்க.
சரி, நம்ம போயிட்டு இதெல்லாம் வீடியோ பண்ணலான்ட்டு வீடியோ பண்ணா ஒவ்வொருத்தரும் அந்த பையை தூக்கி காட்ட
அப்படியே உள்ளாந்தே இழுக்கும்போது இங்கே தான் போகணும் ஒரு அரை மணி நேரம்.
இந்த விளையாடுறியா இல்லை என்னை பார்த்து நம்பிட்டு
சொன்னோம்னா அதுல இருக்கும் ஒரு முப்பது நாற்பது கிலோ இருக்கும்.
சூப்பர்.
கேஷியர் இருக்கிறான் பாரு மச்சான்.
அவராலே தூக்க முடியாத தூக்கி காட்டுறாரு.
அந்த அந்த இருபது ரூபா மாட்டினா கூட
இருங்க இருங்க, ஒரே செகண்ட் அப்படியே இருங்க.
இது இந்த சம்பவம் வந்து உள்ளூர்ல இருக்கிற மக்களுக்கு தெரியுது.
தூக்கம் வரல அந்த பங்குல இருந்து.
உள்ளூர்ல இருக்கிற மக்களும் போறாங்க. ஆனா அந்த ப்ரொஃபஷனலா மீனை பிடிக்கிறவருக்கும் உள்ளூர்ல இருக்கிற மக்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இவங்க ஒரு பக்கம் இருந்து பிடிக்கிறாங்க. வெளியில இருந்து வர்ற மக்கள் பாத்தீங்கன்னா அந்த நரம்பு
ம் சரி, எடுத்து உள்ளே போட்டுருங்க.
கிளீன் பண்ணியா?
நீளமா போட்டு சென்டர் ஏரி வரைக்கும் போடுறாங்க. வரமே நிக்கிறாங்க, ரொம்ப நீளமா போடுறாங்க. அது ஏதோ மைதா மாவோ என்னமோ ஒரு மாவு சொல்றாங்க. அதை எடுத்து பிசைஞ்சு அந்த தூண்டில் முள்ள சுத்துமே அதை அப்ளை பண்ணிட்டு தூக்கி விசாடுறாங்க. சென்டரா போய் விழுது. அங்கிருந்து அப்படியே அந்த நரம்பை கறந்துட்டே இருக்கிறாரு. அதுல இருந்து பார்த்தோம்னா பெரிய பெரிய மீன், அரை கிலோ மீன், ஒரு கிலோ, ஒரு மீன் அரை கிலோ, ஒரு கிலோ, அந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்ல மாட்டுது. இந்த தகவல் அறிஞ்சு இன்னைக்கு இப்பவும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதாவது காலையில ஆறு மணி, அஞ்சரை ஆறு மணில இருந்து மீன் பிடிக்க தொடங்கிட்டாங்கன்னா அப்படியே காலம் போறதே தெரியறதுல போல இருக்குது. ஒருத்தருக்கு நாலு பேர், ஒரு வண்டியில மூணு பேர் நாலு பேர் வராங்க. மாத்தி மாத்தி சாப்பாட்டை வாங்கிட்டு வந்து குடியே இங்க இருக்கிறாங்க, புடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை எடுத்து சேல் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இப்பவும் அதாவது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தேதி ஆகுது. இந்த மாதம் பூரா புடிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து இருபது கிலோல இருந்து முப்பது கிலோ பிடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் டன் கணக்குல பிடிச்சிருக்கிறாங்க.
ரெண்டு பேரும்
நிறைய நிறைய பிடிச்சி வச்சிருக்கிறது.
மீன் வெளியே போய்கிட்டே இருக்குது.
நீ பையில் இருக்கிற மாதிரி
அவங்க கிட்ட இருக்குது பாருங்க.
குத்தகைக்கு விட்டவரே பாவம், அதை குத்தகை எடுத்து அதை விட்டவரே இப்ப புலம்புற அளவுக்கு பண்ணிட்டாங்க இவங்க.
யார்கிட்ட வரேன் வரேன். யூபி சேனலா இல்லை நியூஸ் செவன் டிவி சேனல்.
வானல் வச்சா வறுவல் தான் அப்படின்ற நிலைமை போயிட்டு இருக்குது. அதனால வந்து பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் உடனடியாக ஏலம் விட பொதுமக்கள் கோரிக்கையா இருக்கு.